ஸோ லாஸ்ட்டு நம்ம எக்ஸிஎம் ஜெயலலிதா அம்மா பீரியடில் தான் அப்பாயிண்ட் ஆனேன். அண்ட் என்னோட டியூட்டி நான் கரெக்டாக தான் பார்த்துட்ருக்கேன் தருமபுரி டிஸ்ட்ரிக்டில். அண்ட் இப்போ லாஸ்ட்டு ஃபியூ மந்த்ஸாக பார்த்தீங்கன்னா எனக்கு அன்வான்டாக நிறையா ப்ரெஷர் வர ஆரம்பிச்சது, இன்டைரக்டாக நிறையா ப்ரெஷர் வர ஆரம்பிச்சது. அதோட எக்ஸ்ட்ரீம் இதுன்னு பார்த்தீங்கன்னா ஜாப்பை விட்டு போயிடணும் அந்த அந்த ஒரு மோட்டிவ்ல தான் வர ஆரம்பிச்சது. எனக்கு அப்போ எதுவும் புரியல. அண்ட் லாஸ்ட் சண்டே வந்து நம்மளோட social welfare minister doctor Saroja ma'am வந்து வீட்டுக்கு கூப்பிட்டாங்க. அவங்க கிட்ட நான் கேட்டிருந்தேன். ஏன்னா குழந்தைகள் சம்மந்தப்பட்டதுன்றதுனால இப்போ குழந்தைகள் சம்மந்தப்பட்ட யூனிட் ஒன்று இருக்குது அப்படின்றத மக்களுக்கு காட்டணுன்றதுக்காக டிஸ்ட்ரிக்ட் சைல்ட் ப்ரொடெக்ஷன் யூனிட்டோட அந்த ஜாப்பு அவங்க என்னென்ன பண்ணுறாங்க, எந்த ஆக்டில் வராங்கன்றது ஒரு புக்காக நான் ரெடி பண்ணியிருந்தேன். சரி, அதையும் நான் கேட்டிருந்தேன் ஆல்ரெடி. அதுக்காக தான் வர சொல்லியிருக்கிறாங்கன்ட்டு நான் போயிருந்தேன். அங்கே போனால் அவங்க வீட்டில் லெஃப்ட் சைடு ஒரு ரூம் இருக்குது. என்னை உள்ளே கூப்பிட்டாங்க. உள்ளே கூப்பிடும்போது அவங்க நம்ம மினிஸ்டர் மேமும் அவங்களோட ஹஸ்பண்ட், அதுக்கப்புறம் இன்னொருத்தர் அந்த கான்ட்ராக்டுக்காக வந்திருந்தவரும் இருந்தாங்க. அந்த ஏடிஎம்கே இவங்க ஒருத்தவங்க இருந்தாங்க. ஸோ அங்கே போனீங்கன்னா அவங்க என்னை ஒரு உட்கார வச்சு கூட ஒரு இதுக்காக கூட என்னை உட்காரு எதுவுமே சொல்ல, அவங்க அப்பருந்தே வந்து லைக் அவங்க பிஹேவ் பண்ணது பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப ஸ்டன்னாகி நிற்கிற அளவுக்கு அப்படி ஒரு மினிஸ்டர் வந்து இந்த அளவுக்கு பேசுவாங்களான்ற மாதிரி எனக்கு அவங்களோட ரியாக்ஷன், அவங்களோட வே ஆஃப் டாக்கிங் வந்து இருந்தது. எனக்கு இப்போ தான் 24th வந்து அம்பிளிக்கல் ஹெர்னியா சர்ஜரி ஆச்சு, ஓப்பன் சர்ஜரி ஆச்சு. ஸோ அந்த சர்ஜரி முடிஞ்சு 2 வீக்ஸ் ஆயிருக்குது. நான் 2 வீக்ஸ் மெடிக்கல் லீவ் முடிச்சுட்டு சண்டே இவங்களை பார்த்துட்டு மண்டே திரும்ப டியூட்டி ஜாயின் பண்ணலாம், அப்படியே இந்த அப்பாயின்மெண்ட் புக்குக்கும் வாங்கிக்கலான்ட்டு தான் நான் போயிருந்தேன். அண்ட் அவங்களோட கம்ப்ளீட்டாக அவங்களோட இன்டென்ஷன் என்ன அப்படின்னா இந்த ஜாபுக்காக வந்து அவங்க எங்கிட்ட லஞ்சம் எதிர்பார்க்குறாங்க. நான் முன்னாடி வந்து ஒரு பைசா கூட நான் கொடுத்து வரல. நான் இன்டர்வியூ மூலமாக வந்து அண்டு நம்மளோட எக்ஸிஎம் அவங்களோட சப்போர்ட்டில் நான் வந்திருக்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க வந்து அப்பயே என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஜாப் அப்பயே 10 lakhs வரைக்கும் போகுது, நீ ஒரு பைசா கொடுக்கல, ஓசியில் வந்திருக்கிற அப்படின்னு தேவையில்லாமல் அன்வான்டாக நிறையா டாக் விட்டாங்க, லூஸ் டாக் விட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து நான் ஒரு சிங்கிள் மதர், எனக்கு 3 வயசில் ஒரு குழந்தை இருக்குது. அன்வான்டாக என்னோட ஃபேமிலியெல்லாம் கிரிட்டிசைஸ் பண்ணி பேசினாங்க, எனக்கு சப்போர்ட் இல்லை அந்த மாதிரியெல்லாம்.